வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ தீபக் இன்னும் வீட்டுக்கு போகலையாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா கூப்பிட்ட உடனே வந்து நிற்கிறாரு, இன்னும் அங்கே வீட்டுக்கு போகாம செட்லேயே உட்காந்துருக்காரு போல இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. அமீத் வந்து பொய் சொன்னாரா எஃப்ஜேவுக்கு எதிராக அப்படின்னா நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ப்ரொமோ ஒன்ல அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எஃப்ஜேவை தூக்கி பிடிக்கிறதா இந்த வீடு, பிக் பாஸ் டீம், விஜேஎஸ் எல்லாருமே, அதனாலதான் வந்து இந்த ப்ரொமோவே வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது இதன் காரணம் என்ன, இதோட பேசிக் இது என்ன, இது ப்ரொமோல இருந்து வந்த செய்தி என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. எஃப்ஜே முதல் வாரத்திலே நான் வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு ஆரம்பிச்சவர். அதுக்கப்புறம் இவரு திவாகர்கிட்ட நிறைய சண்டை போட்டிருக்காரு, பார்த்துருப்பீங்க. அதுக்கு நிறைய பேர்ட்ட பேசினாலே வாய் வந்து துடுக்காதான் பேசுறாரு அப்படிங்கிற ஒரு ரவுடிசம் மாதிரி தான் அவரோட பிஹேவியர் இருந்திருக்கு. போன வாரம் கூட போடா வாடா அப்படின்னு திவாகர் பேசினவர் தான். அவர் நீங்க வந்து இன்னொருத்தன் பின்னாடி போய் நின்று பேசாதன்னு திவாகர் சொன்னதுனால நான் அதை சொன்னேன், கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன் சார் அப்படின்னாரு. தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நான் முயற்சி பண்றேன் சார், ஆனால் நான் முடியல அப்படின்னு சொல்லி எஃப்ஜே சொல்லியிருந்தாரு. ஸோ அதன் காரணமாக இன்னைக்கு வந்த எபிசோட்ல சாரி ப்ரொமோல வந்து விஜய் சேதுபதி கேட்கிறாரு, யார் யாரெல்லாம் தன்னுடைய விஷயங்கள் வெளியில தெரியப்படவில்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அமீத் வந்து அமீத் வந்து என்னோட கார்னிவல் நான் தான் பிளான் பண்ணேன், அதை மறைச்சிட்டாரு சார், நான் அவ்வளோ அழகா பிளான் பண்ணி கொடுத்தேன், கடைசியில் என் பேரே சொல்லல, அவங்க சொல்லும்போது பாராட்டும் போது thank you thank you தேங்க்யூன்னு சொன்னாங்க தவிர என்ன சொல்லல, இவரோட ஐடியா தான் அது அப்படின்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த பாராட்டு எனக்கும் ஷேர் ஆயிருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து அந்த பீட் பாக்ஸ் ஒன்று பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அது வந்து ரொம்ப சவுண்டா இருக்குன்னு தீபக் வந்து ஏங்க கொஞ்சம் சத்தத்தை குறைக்க சொல்லுங்க, என்னங்க இப்படி கத்திட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் அமீத் வந்து அதை விஜய் சேதுபதி சொல்றாரு, இல்லைங்க ஸ்டாப் பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயங்கள் தான் இங்க வந்து பெருசா போயிட்டு இருந்தது தவிர அதுல ஏகப்பட்ட விஷயங்களை பொய் சொல்லிட்டாரு அமீத் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க ப்ரமோல. பட் தீபக்கை கூப்பிட்டுமா அப்படின்னு கூப்பிடுங்க சார் அப்படின்ட்டாரு. தீபக் வந்துட்டாரு. வந்த உடனே அமீதோட முகம் மாறிடுச்சு, என்னடா அது நம்ம ஏதோ ஒன்று சொன்னோம் டக்குன்னு கூப்பிட்டாங்களே அப்படின்ற ஒரு இது இருக்கும் இல்லையா, அதுதான் அந்த சந்தேகத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா தீபக் வந்து நின்னோடனே ஷாக்கா ஏதோ ஒரு ப்ரொமோ நிறுத்திட்டாங்க. பட் தீபக் மேல சாரி அமித் மேல தவறு இருக்குமா அப்படின்னு கேட்டா அவர் சொன்னதான் சொன்ன மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. ஒரு ஒருவேளை தவறு தவறா சொல்லியிருந்தாருன்னா அது ரொம்ப கஷ்டம். அமித் அவர்கள் வந்து இந்த வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்குள்ள போகும்போது இந்த பார்வதி எல்லாம் நான் என்னெல்லாம் பண்றேன் பாருங்க அப்படின்னு பார்வதியோட கிழிச்சிருவாங்க, அதை பண்ணிடுவாங்க, அதை என்னெல்லாம் பண்றேன் பாருங்க, மக்கள் என்கிட்ட எவ்வளவு சொல்லியிருக்காங்க தெரியுமா, அது எல்லாத்தையும் உள்ள போய் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னவர் பெட்டி பாம்பாக அடங்கி விட்டார் பார்வதியிடம் அப்படிங்கிறதான். அதாவதுங்க எல்லோருமே நிறைய பேர் இந்த மாதிரி போய் பார்த்துருக்கோம் நாங்க, அதை பண்ண போறோம் இதை பண்ண போறோம்னு சொல்லிட்டு போனா அங்க புஷ்ஷுன்னு ஆயிடும். அதுதான் அங்க அமித் பண்ணிட்டு இருக்காரு. சரி, அதே போல இவர் இருக்கிறார் இல்லையா நம்ம பிரஜன் பிரஜனும் அப்படிதான் சொன்னார். ஆனா பார்வதி கிட்ட நிறைய முறைச்சிட்டு இருக்காரு, நிறைய சண்டை போட்டிருக்காரு. பட் என்னன்னா இது ஒரு நாள்ல நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள்ல நடக்காது. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கும், பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதை தாண்டி தான் நம்ம இந்த விஷயங்கள்லாம் யோசிக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ தீபக் வந்து வீட்டுக்கு போகாம வச்சுட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு பக்கம். இந்த பக்கம் வந்து பார்வதி வந்து பயங்கர கிளவரா இந்த வார்த்தை விளையாடினாங்க. ஏன்னா சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற முடிவு இவங்க திவ்யா மட்டும் அடிக்கடி அடிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ திவ்யாவை அடிப்பதன் மூலமாக அவங்க வந்து கொஞ்சம் லைம் லைட்டுக்கு வர மாதிரி பிளான் பண்றாங்க. அவங்க கிட்டத்தட்ட பார்வதியா தி இவங்க திவ்யாவா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ திவாகர் அடிபட்டாரு, Vinoth கொஞ்சம் கீழே வந்துருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காம்படிஷன் வந்துருமோ அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கு. இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வகையில பார்வதிக்கு ஒரு டாப் இது கொடுப்பாங்களோ மக்கள். ஏன்னா நீ கைத்தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் தெரியுது. நான் அதை வச்சு ஓரளவு கணி கணிச்சிருவேன். பார்வதி வந்து திவாகரை கீழே தள்ளிட்டு அவங்க மேல போயிட்டு இருக்காங்க. அது காரணம் திவாகர் அவங்க சொல்றதை கேட்கறது தான். அதுவே அவருக்கு புரிய மாட்டேங்குது. அதை அழகா பண்றாங்க. ஸோ திவாகர் செய்யற தவறு என்னன்னா பார்வதிக்கு போய் பின்னாடி போய் ஒளிந்து கொள்வது. அவர் எஃப்ஜேவை சொல்றாரு, எஃப்ஜேவை விட இவர் தான் அதிகமா ஒதுங்குறாரு. அதே போல வியானா வந்து திவாகருக்கு அதிகமா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அதனால இவங்கெல்லாம் இதை பண்றாங்கன்னு சொன்னார் இல்லையா. வியானா தான் திவாகர் ஃபாலோவர்ஸ்க்காக அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி அண்ணே அண்ணே அண்ணேன்னு சொல்லி ஐஸ் வைக்கிறாங்க. அது வந்து அவன் தன்னை கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறாங்க. பட் திவாகருடைய ஃபாலோவர்ஸ் மிக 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 குறைவா தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்துல வந்த ஓட்டுகள் இப்போதைக்கு வரல. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் பார்வதியோட அவர் சுத்துறது. இப்ப வியானாவும் அந்த இதுல விழுந்துட்டாங்களோ. ஏன்னா பார்வதி, திவாகர், வியானா, சுபிக்ஷா, அமீது இதெல்லாம் ஒரு குரூப் மாதிரி தெரியுது. ஏன்னா Tushaar இருந்தா Tushaar போயிட்டாரு. ஸோ இந்த குரூப்போட சேர்ந்தா எதுவுமே நடக்காது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த புரிதல் வந்து இவங்களுக்குலாம் இல்லையேங்கிற ஒரு வருத்தம் எனக்குமே இருக்கிறது. இப்போ இது இது வந்து எங்க போய் முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்வதியை டாப்பா டாப்ல கொண்டு வருவாங்க, வியானா இவங்க எல்லாமே சேர்த்து கொண்டு வருவாங்க. அதுதான் நடக்க போகுது. இப்ப திவ்யாவுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா? அவங்க தனியா இருந்து அடிச்சாங்க அப்படின்னா அவங்க அவங்களும் மேல வருவாங்க. டாப் டூ டாப் த்ரீல Vinoth, பார்வதி, திவ்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாண்ட்ரா டாப் ஃபோர்ல வரலாம்னு நினைக்கிறேன். பட் அவங்களோட ஆட்டம் இனிமேல் எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்தது. ஏன்னா ஒரே ஒரு அந்த பிராங்க் பிராங்க் இல்லை, அது பேர் என்ன சொல்றது, பிக் பாஸ் கொடுத்த ஐடியா, அது பிராங்க்னு தான் வச்சுக்கோங்களேன். அது அதை பண்ணதுனால அவங்க டாப்ல வந்துட்டாங்க அப்படின்னாலும் அதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை தாண்டி தான் நம்ம சில விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா ஓரளவுக்கு அந்த டாப் டென்ல கொஞ்சம் பேசப்படும் பொருளா மாறுவாங்க. வரும் நாட்கள் அவங்க அதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா பிக் பாஸ் ஐடியா கொடுத்தோன்னே பண்ணாங்க. பட் தனியா அவங்க எதுவும் பெருசா பண்ணலைங்கிறது என்னோட அபிப்பிராயம். வேற என்ன இருக்கு? ஸோ இந்த இடத்துல வந்து அமித் அவர்கள்ட்ட நம்ம நிறைய எதிர்பார்த்தோம். அமித் உள்ள போனார்னா தெரிச்சிருவார் அப்படின்ட்டு. பட் அவர் வந்து பெட்டி பாம்பாக அடங்கி விட்டார் அப்படிங்கிறது தான் நம்ம கண்கூடாக தெரிகிறது. ஒரு விஷயத்த நான் சொல்றேங்க, எங்க இருந்தாலும் நீங்க நேர்மையா இருக்கணும். இப்ப பிரஜன் வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சுக்கு நேரம் அடிச்சிடுறாரு, யார பார்வதியா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி.
அது வந்து அவருக்கு நல்லது. அவர் சொ- சொ- சொன்னது சரியா தப்பு. என் தங்கச்சி கிடையாதுங்க, எனக்கு தங்கச்சி இல்லை அக்காவும் கிடையாதுங்க, ஆமா இவங்க ஊருக்காக நான் தயிர் சாதம் இல்லை அப்படின்ட்டாரு. ஸோ அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது வந்து சரியா தவறு, அது கீழே குனிஞ்சு மன்னிப்பு கேட்டார். அதே போல வியானா அப்படிதான், நீங்க வந்து இப்படி சொல்லாதீங்க, ஒருமையில சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்படி கை வச்சு ஓகேமா அப்படின்னு உடனே அங்க வியானால எதுவுமே பேசவே முடியல. ஸோ ஒரு ஒரு விஷயத்த, அதுவும் வயசுல பெரியவர் அவர் யாரு பிரஜன், அங்க பேசும்போது அவங்க பண்றாங்க இல்லையா, அதுக்கு இவர் பண்ண உடனே ஐயோ என்ன இருந்தாலும் இப்படி அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அது பிரஜன் வந்து ரொம்ப சைலண்டா அடிக்கிறாரு. பட் அவருடைய கேரக்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எங்க வெளியில நல்ல பேர் இருக்குங்க, ஏங்க எனக்கு கெடுக்க பாக்குறீங்க, எனக்கு புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க, நான் வந்து ஒரு நல்ல புருஷனா இருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வேற மாதிரி அதை டைவர்ட் பண்ணாரு. ஸோ பார்வதி வந்து தோல் மேல கை வச்ச ஒரே காரணத்தினால அது வேற மாதிரி போச்சு. ஒருவேளை அவங்க நம்மள உமன் கார்டு எடுத்து பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா Kamrudin வந்து அது மாதிரி சொன்னாங்க, என்னது என்ன சொன்னாங்க, அன்வான்ட் டச் பண்றாரு அப்படின்னு. ஏமா அப்ப நீ ஏமா ஒத்துக்கின, அன்வான்ட் டச் பண்றாருன்னா நீ பிக் பாஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும், இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ட்டு. அதை போய் பின்னாடி திவாகர்ட்ட போய் குறை சொல்லிட்டு இருக்கிறது தப்பு இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் இவங்க மக்கள் வந்து எல்லாரையும் புட் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் கம்ருதீனை புட் டவுன் பண்ணி திவாகரை புட் பண்ணி அதன் மூலமா தான் மேல வரணும்னு நினைச்சாங்க பார்வதி. இப்ப அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆச்சு. ஆனா இந்த வாரம் கொஞ்சம் சைலண்டா விளையாடினதுனால மக்களோட பார்வை அவங்க பக்கம் திரும்பி இருக்கிற மாதிரி தெரியுது. பட் திவ்யா வெர்சஸ் பார்வதி அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. திவ்யா வந்து என்ன யாரும் பார்வதியோட கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு தெரியுமா, அம்மா நீ வில்லி நான் ஹீரோயின்மா அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு இதா இருக்கும்போது தான் யாரை அடிச்சா நம்ம வளர முடியும் அப்படின்னு நினைச்சு அவங்க திவ்யா கரெக்டா அடிக்கிறாங்க. ஆனா பார்வதி எல்லாரையும் அடிச்சுட்டு இருக்காங்க. பட் போன வாரம் இவரோட Vikram ஓட பதவி போனதுக்கு இப்ப இவங்க தான் காரணம். ஆனா அதெல்லாம் புரியாம அமித் என்ன பண்றாரு, பார்வதி தான் சூப்பர், நீ சூப்பரா விளையாடுறமா, நான் பாத்துட்டேம்மா, ஆனா உன்னை எல்லாரும் தப்பா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போறாரு. ஐயா தலைவர், இப்ப தீபக் வந்தது கூட உங்களால தான் வந்திருக்காரு, நீங்க புரிஞ்சு விளையாடுங்க, நீங்க உள்ள போய் நீங்க ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறத. இப்ப நீங்க வந்ததுல அமீது அமீது பிரச்சனை விட சாண்ட்ராவும் திவ்யாவும் ஒருபடி மேல போய் நிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா இவங்களுக்கு எல்லாம் கிடைக்கலையேங்கிற ஒரு வருத்தம் தான். பாப்போம், ப்ரொமோ டூல பார்க்கலாம். Thank you all and bye to. சந்திப்போம்.